அனைவருக்கும் வணக்கம். திருத்தணியில் கஞ்சா போதை கும்பலின் வெறிச்செயலால் உயிருக்கு போராடும் இளைஞர், சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கும் குற்றவாளிகள். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்து வரும் நிலையில் அதன் கோர முகத்தை வெளிப்படுத்தும் விதமாக திருத்தணி அருகே ஒரு வன்முறை சம்பவம் அரங்கேறியுள்ளது. கஞ்சா போதையில் இருந்த ஒரு கும்பல் அப்பாவி இளைஞரை சூழ்ந்து சரமாரியாக தாக்கியதில் அவர் தற்போது மருத்துவமனையில் கவலைக்கிடமான நிலையில் உள்ளார். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த அந்த இளைஞர் தனது வழக்கமான பணிகளை முடித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருக்கும் போது கஞ்சா போதையில் இருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் அவரை வழிமறித்துள்ளது. சிறு வாக்குவாதம் நீடித்த நிலையில் மறைத்து வைத்திருந்த பயங்கர ஆயுதங்களை எடுத்த அந்த கும்பல் இளைஞரை சரமாரியாக ஆயுதத்தால் தாக்கியுள்ளது. இந்த தாக்குதலில் இளைஞரின் தலை மற்றும் கை கால்கள் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளன. தாக்குதல் நடத்தியவர்கள் கஞ்சா போதையில் இருந்ததால் எந்தவித அச்சமுமின்றி மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியிலேயே இந்த வெறி செயலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் நான்கு பேரை கைது செய்தனர். ஆனால் அவர்கள் மீது எடுக்கப்பட்ட சட்ட நடவடிக்கைகள் தற்போது பெரும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களின் ஒருவன் மாற்றுத்திறனாளி என கூறி மனிதாபிமான அடிப்படையில் உடனடியாக பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மீதமுள்ள மூவரும் பதினெட்டு வயது பூர்த்தியடையாத சிறார்கள் என கண்டறியப்பட்டுள்ளதால் அவர்கள் சிறையில் அடைக்கப்படாமல் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். குற்றவாளிகள் சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி சுலபமாக தப்பித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கஞ்சா விற்பனையும் அதனால் ஏற்படும் இதுபோன்ற வன்முறைகளையும் தடுக்க அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த வடமாநில இளைஞரை வெட்டிய அத்தனை பேரையும் ஓட ஓட விட்டு சுட்டுக் கொள்வதே சரியாக இருக்கும். இதுபோன்ற மிருகங்களை நடமாடவிட்டால் மனித குலத்திற்கே ஆபத்து.